தாத்தா வராரு சதற விட போறாரு, தாத்தா வராரு சதற விட போறாரு.
நல்லா தானே இருந்தா?
சோனாதிபதி இல்லடா, சேனாதிபதி.
சேனாதிபதி தெரியுது இல்ல உனக்கு?
ஃப்ரீடம் ஃபைட்டர் நானு.
ஃபைட்டர் நீங்க யாரா இரு, அது எனக்கு தேவையில்லாது, ஓவரா பண்ணக்கூடாது.
எங்க பார்த்தாலும் லஞ்சம் ஊழல், லஞ்சம் ஊழல், நாடு நாசமா போச்சு.
எங்க பார்த்தாலும் அதானே நடக்குது.
ஆமா, சிஸ்டம் சரியில்லை. நம்ம நேரா போய் ரைட்ல போனா நொங்கு கடை இருக்கு. வெயிலுக்கு நொங்கு நல்லா இருக்கும். போவோமா?
கை நேரம்.
சுத்த மாட்டேன், வேணாம், பயப்படாதடா.
நேரா ஃபர்ஸ்ட் தாத்தா.
ஹலோ ஹலோ,
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
உன் பேர் என்ன?
ஏன்?
என் பேர் என்ன தெரியுமா? ஒரு நிமிஷம் இது எடுங்க. ஆ, சேனாதிபதி freedom fighter.
Indian name Senapathi.
இது
வாழவும் முடியாது, ஒழியவும் முடியாது.
எது?
சிஸ்டம் சரியில்லை.
அது எதுக்கு ஏன் சொல்றது?
சொன்னா தானே உங்களுக்கு யாரும் தெரியும்.
சொல்லு, என்ன விஷயம் சொல்லு. நான் வண்டி எடுத்து வர போறேன்.
சிஸ்டம் எனக்கு வண்டி
வண்டி டூ வீலர் எடுத்து வர போறேன் நான்.
டூ புல்லட் பைக் டுடு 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 புல்லட்
ஆமா ஆமா, புல்லட்டு புல்லட்டு வர போறேன். ஓகேவா?
சேனாதிபதி.
சேனாதிபதியா?
என் பேர்
அதுக்கு என்னப்பா?
சேனாதிபதி ஃப்ரீடம் ஃபைட்டர்.
ஏய்
முடக்கு முடக்கு.
ஏப்பா நான் சும்மா போறவனை கூப்பிட்டு வம்புழுக்கிய நீ.
நீங்களும் குரங்குறத குடிச்சீங்கன்னா அந்த மாதிரி முடி வெளுத்துரும்.
எனக்கு சும்மாவே நான் டென்ஷனா இருக்கேன், இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத. யார் நீ? போற வரவெல்லாம் இதான் வேலையா உனக்கு?
சேனாதிபதி ஃப்ரீடம்.
சேனாமதி
சானா மதி இல்ல, சேனாதிபதி ஃப்ரீடம் ஃபைட்டர். ஒரு இங்க நிறைய கரப்ஷன் ஊழல் நடக்குது.
என்ன ஃபைட்டரா?
அவங்கள வந்து ஹண்டிங் டாய விட்டு அப்படி கொத்தோட புடிங்கி கடிக்க விடணும். அமிர்தவள்ளி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிற?
நல்லா இருக்க. என்ன தெரியுதா?
தெரியுது, ரொம்ப நல்லா.
சேனாதிபதி Freedom fighter. 60 வருஷம் முன்னாடி நம்ம ஹனிமூன் போனோமே கொடைக்கானல்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப தப்பிச்சு ஓடினவன் தான் உன்னை பிடிக்காம.
என்னையும் பிடிக்கல, ஓடிட்ட.
இப்ப வந்துட்டேன் சேனாதிபதி ஃப்ரீடம் ஃபைட்டர்.
இப்போ
ஒரே கரப்ஷன் சிஸ்டம் சரியில்லைன்னு என் பேரை மெயில் போட்டான். அவன் அட்ரஸ் தேடி சுத்திக்கிட்டு இருக்கேன்.
மெயில் போட்டேன்.
மெயில் மெயில்
அதுக்கு என்னப்பா?
அவன் அட்ரஸ் சரியில்லை. வர வழி
என்ன மூஞ்சில ஏதோ கடல மாவு ஏதோ 5 ரூபா மாவு எடுத்து பூசி வச்சுக்கிற.
கள்ள மாவு நாக்கு விட்டு நக்கிறியா?
ஏன் நான் நக்கணும்?
கள்ள மாவு இல்லை, எனக்கு 106 வயசு ஆயிடுச்சு, சுருங்கி போச்சு.
106 வயசா? பார்த்தா 106 வயசு மாதிரி தெரியலையே.
அது
கடல மாவு மூஞ்சில பூசின்னு 106 வயசு உனக்கு.
ஆமை கொஞ்சம் அவிச்சு சாப்பிட்டதுனால இந்த பக்கம் மட்டும் நரைக்காம இருக்கு,
என்னடா இது? என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
மத்த இடம்லாம் நரைச்சு
எல்லாமே எல்லாமே டோட்டலா நரைச்சு போச்சு. நான் நரைச்சின்னு சொல்றேன்.
உள்ள நரைக்கல, நிறைய முடி உள்ள நரைக்காம இருக்கு, பாதி முடி நரைச்சு போச்சு.
நரைக்கலையா?
வர வழியில ஒரு கிழவி கிட்ட சப்போர்ட்டா விற்கிறக்காரன் ஏமாத்தி ஊழல் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு வறுமை கலையை விட்டு நசுக்குனேன். அவன் கழுத்து சுளுக்கிக்குச்சு.
ஐயோ,
அவன் கடுப்பாயி கையை கடிச்சு இந்த விரலை முறுக்கி விட்டான். இந்த விரல் இப்போ சுத்திக்குச்சு. ஃப்ரீடம் ஃபைட்டர் சேனாதிபதி.
அதுக்கு நான் என்ன பண்ணோம்?
யார கடிக்க விட போற?
லஞ்சம் வாங்குற எல்லாரையுமே நான் நாயை விட்டு கடிக்க விடுவேன்.
லஞ்சம் வாங்குறவங்களையா?
லஞ்சம் வாங்குறாங்கல்ல, அங்க ஒரு சப்போட்டா கடைக்காரன் ஒரு கிழவிய ரேப் அட்டன் பண்ண பார்த்தான்.
லஞ்சம் வாங்குறவங்களையா? இப்ப மணி என்ன ஆகுது? எதுக்கு நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க இதெல்லாம்?
அங்க ஒரு சப்போட்டா கடைக்காரன் ஒரு கிழவிய ரேப் அட்டன் பண்ண பார்த்தான். அவனை வறுமை கலையில அட்டாக் பண்ணேன். அப்ப கை சுளுக்கிக்குச்சு. கையை மட்டும் எடுத்து விடுங்க.
இங்க வா, உன் கைய எடுத்து விடவா கடிச்சு விடவா?
நக்கி விடுறீங்களா?
என்னப்பா அது?
அப்ப கையை சுளுக்கு போடுச்சு.
ஏ சும்மா போனவனா கையை இப்படி வச்சுக்கிட்டு என்ன
இந்த கை இந்த கையில, இந்த கை இந்த கீழே வரணும், இந்த கை இந்த மேலே வரணும்.
ஏன் இப்ப இது உனக்கு வர மாட்டேங்க?
இது கையை ரிலீஸ் பண்ணாதான் ஊழல் செய்யற எல்லாரையுமே நான் வறுமை கலையில அட்டாக் பண்ண முடியும்.
அப்ப ஊழல் பண்ணா குத்துவியாக்கும்?
படுக்க போட்டு குத்துவேன்.
அப்படி முழுசா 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 சொல்ல வேண்டியதானே? அது என்ன பாதியா கட் பண்ணி சொல்ற?
எங்க பார்த்தாலும் லஞ்சம் ஊழல், லஞ்சம் ஊழல், நாடு நாசமா போச்சு.
அதான் எங்க பார்த்தாலும் அதான் நடக்குது.
ஆமா, சிஸ்டம் சரியில்லை. நம்ம நேரா போய் ரைட்ல போனா நொங்கு கடை இருக்கு. வெயிலுக்கு நொங்கு நல்லா இருக்கும்.
ஆ, போகலாம், ரெண்டு பேரும் போகலாம்.
போவோமா? நொங்கு ஓகே தானே?
இங்கதான் வாங்கலாம்.
சாப்பிடுவோம். வேற என்ன வேணும்?
வேற என்ன ஓனா உலகத்தையே சாதிக்க சாதிக்காதீங்க.
40 வருஷம் முன்னாடி எத்தனை பேரை பின்னாடி ஆளையே விட்டுருப்பேன். இந்த சேனாதிபதியை மதிச்சியா அப்போ? இப்ப நீ தனியா அலைஞ்சுக்கிட்டு கிடக்குற. ஃப்ரீடம் ஃபைட்டர் சேனாதிபதி.
அதுக்கு நான் என்ன பண்ணோம்?
சிஸ்டம் சரியில்லை. நேதாஜி வழி திரும்பி வரணும்னு ஆன்டி இண்டியன் இவங்களை ஆன்டி டாக் விட்டு கடிக்க விடணும்.
சிஸ் கம்ப்யூட்டர் சரியில்லையா? ஆண்டி யார கடி கொடுப்பறா?
அந்த கல்வியை ஏமாத்தின சப்போட்டா கடை, சப்போட்டாக்காரன்
எந்த கேள்வியா? சப்போர்ட்டுக்கார நீ எதுக்கு போற?
அவ கிழவியை கற்பழிக்க முயற்சி பண்ணான்.
யாரு நீ பண்ணியா?
நான் இல்லை, அந்த சப்போட்டாக்காரன் கிழவியை கற்பழிக்கும் போது நான் வறுமை கல்ல குத்துனேன்.
ஐயோ,
அப்போ
யார் மறு எங்க குத்தனா? கை இப்படி வச்சுன்னு குத்தனி நீ.
எங்கேயோ எட்டுற இடத்துல குத்துனேன். அப்போ அவன் கையை ஃபின் பண்ணிட்டான். இப்போ கையை மாட்டிக்கிச்சு.
அதுக்கு என்ன பண்ணும்?
கையை எடுத்து விடுறீங்களா?
எடுத்து விடுற மாதிரி இது கை
கை கிராஸ் ஆயிடுச்சு.
அப்பா
சேனாதிபதி ஃப்ரீடம் ஃபைட்டர்,
போயிட்ட ஈடா இல்ல நம்மள வண்டிக்கு நான் போறேன்.
ஃப்ரீடம் ஃபைட்டர்.
வண்டி
கை மட்டும் எடுத்து விடு.
படுக்க போட்டு குத்துவியா?
ஆமா, ஊழல் பண்றவங்களை மட்டும்.
ஏன் நிக்கும் போது குத்த மாட்டியா?
நிற்கும் போது குத்துனா அவன் திருப்பி குத்திட்டான். அப்படிதான் ஒருத்தர் நிற்கும் போது குத்தும் போது என்ன திருப்பி குத்திட்டான். அதனால அவன் படுக்கும் போது நான் குத்துவேன்.
ஏய் என்னப்பா ரொம்ப டென்ஷன் ஆகுதுப்பா. இப்படிலாம் பண்ணாதா நீ.
கையை மட்டும் ரிலீஸ் பண்ணி விடுங்க.
என்னை பத்தி உனக்கு தெரியாதுல.
மனுஷ பிறவிதானே, பார்த்தா தெரியும்.
என்ன மனுஷனாவா?
தொப்ப
நான் மனுஷனையும் தாண்டி வேண்டாம் சொல்லுத கேளு. உன் வேலையை பார்த்து போப்பா. நானே வேற வேற டென்ஷன்ல இருக்கிறேங்களா.
நீங்க முடியலன்னா போங்க, அங்க கிளை வருது. என் பேர் அவ விரல எடுத்து விட சொல்லு.
என்ன கிளவி என்ன பண்ணுவ? ஏய் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நான் வேற வேற டென்ஷன்ல இருக்கேன்னு சொல்றேன்ல.
மூக்குக்குள்ள விரல விட்டுறாதீங்க.
என்ன மூக்குக்குள்ள வரல எப்படி விடுவ நீ?
கைய
உன் போற வாரவங்கள மூக்குள்ள விடு.
ஒருத்தன் இப்படிதான் நீங்க விட்டுறாதீங்க.
இதெல்லாம் தப்பு. நீ இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்ட?
சேனாதிபதி ஃப்ரீடம் ஃபைட்டர் ஆன்டி. இங்க
நான் சும்மா போய்கிட்டு இருக்கவனே எதுக்கு கூப்பிட்ட?
சிஸ்டம் சரியில்லை, அதை சரி பண்ண நான் வந்து
சிஸ்டமா? முதல்ல உன் சிஸ்டம் சரியா இருக்கா?
அதனாலதான் எலக்ட்ரிக் கடையில கேபிள் வாங்க போறேன்.
இல்ல எங்க ஓடுறா நீ?
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா?
சேனாதிபதி, ஃப்ரீடம் ஃபைட்டர். நீயும் என்ன மாதிரி மூஞ்சில கடலை மாவு போட்டேன்னா?
ஐயோ எப்பா, கடலை மாவும் வேணாம், எந்த மாவும் வேணாம்.
கடலை மாவுல கொஞ்சம் எண்ணெயை கலக்கி போட்டேன்னா என்ன மாதிரி பல பலன்னு வந்துருவேன்.
எனக்கு பல பலனும் வேணாம். இந்த இருக்கிற பல பழப்புக்கே கண்ணில் கொல்லி வைக்குது.
பொறாம பிடிச்ச அவனுங்க ரெண்டு பேரும் அப்படியே பப்பாளி ஜூஸ் சாப்பிடலாம். வா போவோம்.
வா.
போவோமா?
ஓ.
உனக்கு ஞாபகம் இருக்கா? 40 வருஷம் முன்னாடி என்ன நாய் கடிச்சிருச்சு தொடையில.
ஆமா.
அப்ப நீ தான் மருந்து போட்ட.
ஆமா,
ஞாபகம் இருக்கா?
நான் தான் போட்டேன்.
அப்ப ஒரு நாள் டாக்டர் சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல, என் வர்ம கலையை யூஸ் பண்ணி அவர் முறுக்கி விட்டேன் டாக்டரை.
ஆமா.
இன்னும் அவன் இப்படிதான் திரியிறான்.
என்ன கர்மம் சார் இது? கர்மம் இல்ல, வருமம்.
நீ என்ன சொல்ற?
கையை துட்டு போடா டேய், எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை ஃபாரின்ல இருந்து வந்தேன்னா கொஞ்சம் தத்த தரும் பேசணும் பார்த்தா என்ன லோக்கல் பாய் நினைச்சீங்க?
நான் லோக்கல் பையன் நினைச்சிட்டியா?
நான் லோக்கல் பாய் இல்ல தெரியுமா?
இப்ப என்ன பண்ணா? கை தானே?
ஏன் டென்ஷன் ஆகுற?
என்ன போற கூட்டு கை எடுத்து விடும், இது எடுத்து சொல்றேன்.
என் பேர் நான் சொன்ன சொல்லு பாப்பா. சேனாதிபதி,
சேனாதிபதி,
ஃப்ரீடம் ஃபைட்டர்,
அது எனக்கு தெரியாது.
வர்ம கலை ஆசான்.
அவ்வளவு உனக்கு தான் தெரியுமா?
உன் பேர் நான் ஓனாதிபதியா?
எனக்கு அது
அப்புறம் ஏன்டா என்ன மாதிரி பண்ற? ஏன் பண்ற?
சும்மா போறோம், தேவையில்ல யூஸ் பண்ணிட்டு இது சரியில்லை.
ஏன் சும்மா போற? எவ்வளவு இழுத்துன்னு போ. யார் வரானா?
யாரு போறது? ஏன்னா அமுச்சு விடு.
இப்படி போய் போய் தான் கரப்ஷன் சரியில்லை, நாட்டுல சிஸ்டம் சரியில்லை.
சிஸ்டம் சரியில்லையா?
ஆமா, அங்க எலக்ட்ரிக் கடையில போய் கேபிள் வாங்கிட்டு வா, சிஸ்டத்தை மாத்தி விட்டுறலாம். அந்த சிஸ்டம் கிடையாதுடா.
நான் எதுக்கு மாத்தணும்? நீ மாத்து.
என்ன சம்பந்தம் இல்லாமலே சொல்றிய? என்ன நீ? யாரியா நீ?
அப்ப இன்னொன்னு சொல்றேன், என் நண்பன் கூலி, அவன் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான். அவனை பார்த்துட்டு வரேன். கூலி
பதில் சொல்லிட்டு போ. நீ தானே கூப்பிட்டா. இப்ப இந்த விரல என்னதான் கதி?
விரல் மாட்டிக்கிச்சு, இதை ரிலீஸ் பண்ணி விடணும். அதான் ஆள்.
எப்படி ரிலீஸ் பண்ணுவ?
அதை வச்சு இல்ல,
நான் வந்து இப்படியோ
அதை வச்சு பண்ணக்கூடாது.
எதை வச்சு பண்ணணும்? அப்போ சும்மா போனவனா நீ தானே கை இருக்குங்க, நான் உள்ள விட்டு வெளியே எடுத்துருந்தேன்.
கைய அப்படி உள்ள விட்டு வெளியே எடுக்கிறதுக்குன்னா காவாவா? கை. ஃப்ரீடம் ஃபைட்டர் சேனாதிபதி என் பேரு.
என்னப்பா சேனாதிபதி சொன்னதே திருப்பி ரிப்பீட்டாவே சொல்லிக்கிட்டு இருக்க.
எனக்கு 106 வயசு ஆகுது.
106 வயசா?
ஆமா.
ஏய், ஏமாந்தவன்ட்ட சொல்லு. இந்த மாதிரிலாம் ஏன்டா ஏடா கூடமா பேசுறது எனக்கு பிடிக்காதுப்பா.
இல்ல, நான் சின்ன வயசுல குரங்கு ரத்தம் நிறைய.
ஏய், இது தப்பு, குரங்கு ரத்தம் அது இது என்ன சம்பந்தமே இல்லாம பேசுறியா?
நீங்களும் குரங்கு ரத்தம் குடிச்சீங்கன்னா 108 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கலாம். வாங்க போலாம்.
ஏய், 108 வயசு வரைக்கும்.
நீ என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி என் பையன் லஞ்சம் வாங்கி அவனை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். சப்போர்ட்டுக்கு வந்து என் பொண்டாட்டிய ஒரு முறுக்கு முறுக்கி விட்டேன். ஆமா, ரெண்டு பேரும் க்ளோஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல செடியை முடுக்கி வச்சேன். இன்னைக்கு ஒரு வாழை மரமும் ஒரு தென்னை மரமும் முளைச்சிருச்சு. வாழை மரத்துல வாழை கொலை கொலையா தொங்குது.
ரொம்ப
தென்னை மரத்துல மாங்காய் தொங்குது.
அதுதான் ரொம்ப சேமம்.
தென்னை மரத்துல தேங்காய் தானே தொங்கும். நான் வச்ச மரத்துல தென்னை மரத்துல மாங்காய் தொங்குது. எப்படி தொங்கும்?
தொங்கும்.
வைக்கிறவன் வச்சா தொங்கும். தாத்தா வராரு சதற விட போறாரு, தாத்தா வராரு சதற விட போறாரு.
நல்லா தானே இருந்தா?
பாட்டு நல்லா இருக்கும்.
இல்ல நீ எப்பவுமே அப்படித்தானா?
இல்ல, இப்போ இந்த பக்கம் ஆடுனா இப்ப இந்த பக்கம் ஆடு.
ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்கேன்.
தாத்தா வராரு செதற விட போற. இப்போ வேற மாதிரி ஆடுனா
செதற விடுவியா? எந்த தாத்தா எங்க செதற விட்டாரு?
எங்க தாத்தா ஊர்ல செதற விட்டாரு நிறையா. நான் இந்த ஊர்ல பதற.
அதை ஏன் என்கிட்ட சொல்ற?
சரி, கைய நான் ஒரு இடத்துல விட்ட முறுக்கிச்சு, எடுத்து விட்டு போ.
அதான் எனக்கு வேலையா?
எடுத்து விட்டு போப்பா, சின்ன ஹெல்ப் தானே.
ஐயோ
என்ன ஐயோ,
என்ன வித்தியாசமா சத்தம் கேக்குது? வித்தியாசமா சத்தம் கேக்குது. மியோன்னு சொல்ற?
வலி தாங்க முடியாம கத்துறேன். அடுத்த ஜென்மத்திலேயாவது நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும். நம்ம ரைட்டு போயிட்டு அந்த நொங்க வாங்கி சாப்பிடுவோம்.
ஓகே
சேனாதிபதி
சோனாதிபதி இல்லடா, சேனாதிபதி.
சேனாதிபதி தெரியுது இல்ல உனக்கு?
ஃப்ரீடம் ஃபைட்டர் நானு.
ஃபைட்டர் நீங்க என்ன இரு, அது எனக்கு தேவையில்லாது. ஓவரா பண்ணக்கூடாது, எனக்கு வழி விடு.
சரி,
நீங்க அந்த கை இப்படி வச்சுட்டு இப்படி சம்மை கை நேரம்
குத்த மாட்டேன், வாடா, பயப்படாதடா.
நேரா ஃபர்ஸ்ட் தாத்தா.
சும்மா அங்க ஒரு prank show இந்தியன் 2ன்னு சொல்லிட்டு kamal படம் வருது. அதனால சும்மா காமெடிக்காக பாட்டி கேமரா அங்க வச்சிருக்கோம் பாருங்க. அதனால orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வரும். ஒரு சும்மா prank.
அது இப்ப என்ன தேவையெல்லாம் பண்ணிக்கிற? அது உண்மை சொல்லிட்டு போலாம். போறவன இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டியா? வண்டி காணாம போச்சுன்னா என்ன பண்ணுவா? வண்டிலாம் உனக்கு தான் முதல்ல வைக்கணும்.
orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம்.
அப்படியா?
சும்மா வந்து இந்தியன் 2க்காக இல்ல பிரதர், வெட்டியா ஆடிட்டு போற மாதிரி.
யூடியூப் சேனலா நீங்க?
நீ உன்னா வெட்டியா மூஞ்சில சுண்ணாம்பு பூசினிக்கிற?
சுண்ணாம்பு இல்லைங்க, கடலை மாவுங்க.
கடல் மாவு எடுத்து மூஞ்சில இது வேற இது வேற மேல போட்டு அப்படி மூஞ்சில அடிச்சோம், அவ்வளவுதான். இது இது நினைச்சு மேல தூக்கி தூக்கி போடு.
அது இந்தியன் 2ல ஜூனியர் ஆர்டிஸ்ட் போட்ட விக்கு தெரியும்.
புடி.
சும்மா பண்ணு பிரதர். எங்க விக்கு கொடுத்துருப்பாயா? வாடகை விக்கியா அது?
நீ பண்ணதுக்கு தண்டனை நான் எடுத்து போறேன், நான் மாட்டிக்க போறேன்.
அது சோம்பப்பொடி இல்லையா? விக்கியா அது?
நான் எடுத்து போறேன். நீ ஏன் இப்படி எனக்கு பிரச்சனை பண்ணிட்ட? நான் ஒரு தரமாட்டேன். நீ யார் வேணா கம்ப்ளைண்ட் பண்ணி போய்.
மயிரை காரணம் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. மாயா ஏன் மயிர் இல்லையா? உங்க மட்டும் மயிரியா?